பெண்களுக்கு சேலை எவ்வளவு அழகோ அதே போல கூந்தலுக்கு பூ அல்லது பூமாலை வைக்கிறது இன்னும் அழகு. தமிழ் விழாக்களுக்கு செல்லும் போது தலைக்கு பூமாலை வச்சு கொண்டு போனால் பேரழகாக இருக்கும். அதுவும் சேலை என்ற நிறத்துக்கு ஏற்ற மாதிரி பூமாலை கட்டினா இன்னும் அழகாக இருக்கும். எனக்கு பல காலமாக ஆசை கொண்டை கட்டி அதுக்கு மேலே பூமாலை வச்சு கொண்டு போகணுமெண்டு. பிரான்ஸ் நாட்டில் பூமாலை வாங்க முடியாது. மல்லிகைப்பூ மட்டும் தமிழ் கடையில் வாங்கலாம். அரை முழமே ஒன்றரை ஈரோ ரெண்டு ஈரோ விற்கிது இப்போ தமிழ் கடையில். அதுக்கும் இந்தியாவிலேருந்து வந்து வாடி போயிருக்கிற மல்லிகைப்பூ மாலை நாங்களாக கட்டலாம்னு பார்த்தா எங்களுக்கு தான் இப்போ இருக்கே யூடியூப், என்னத்தை வேண்டுமென்றாலும் கற்றுக்கொள்ளலாம். முதல்ல எங்களுடைய சேலை நிறத்துக்கு ஏற்ற மாதிரி ரோஜா பூக்களை வாங்கி கொள்ளணும். அவற்றை இதழ் இதழாக உடைச்சு பிரித்து வச்சிட்டோம்னு சொன்னால் மிக ஈஸியாக இருக்கும். நான் இதில் ஊசி குத்துறதுக்கு ஒரு உருளைக்கிழங்கை எடுத்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் உருளைக்கிழங்குல தையல் ஊசின்றது இலகுவாக ஏறிடும். தைக்கிறதுக்கு நூலை கோக்குற மாதிரி நூலை கோத்துட்டு முதல் பக்கத்தில் தண்டை சின்னதாக வெட்டி கட்டி போடணும். அதுக்கு அடுத்ததாக ஊசியை உருளைக்கிழங்குல குத்தி போட்டு இதழை மடித்து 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 மெல்ல மெல்லமாக வச்சு வச்சு எடுக்க பூமாலை தயாராகிடும். கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்குள்ள அழகான பூமாலையை கட்டிடலாம். இந்த பூமாலை உங்களுக்கு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாளைக்கு நிற்கும். முதல் நாள் கட்டினீங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அடுத்த நாள் பயன்படுத்தலாம், இல்லது அடுத்த அடுத்த நாட்களும் பயன்படுத்தலாம். அப்படி அழகாக இருக்கும் இந்த பூமாலை. ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறத விட தண்ணி தெளித்து கூட வச்சு கொள்ளலாம். குளிர்மையான இடம் என்று சொன்னால் நீங்கள் ஜன்னலுக்கு வெளியில கூட வச்சு எடுக்கலாம். நான் இதில் இரண்டு நிற பூமாலைகளை கட்டி காட்டுறேன் பாருங்கோ. முதல் மஞ்சள் சிவப்பு கலந்த ஒரு பூமாலை, மறு நிறத்தில் பூமாலை கட்டி காட்டுறேன். மிக இலகுவான ஒரு வழிதான் இந்த பூமாலை கட்டுற முறை. ஆனால் ஒரு விடயத்தில் நாங்கள் கவனமாக இருக்கணும். அதிகமாக இதழ்களை சேர்த்து பூமாலை கட்டினால் பூமாலை சரியான பாரமாக இருக்கும். கொண்டையில வச்சாலும் கூட அதிக நேரம் நிற்காமல் கீழே கலண்டு விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆகவே நீங்கள் பெருசாக நீளமாக கட்டாமல் கொண்டையில பாதி சைஸில் வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த பூமாலையை கட்டிட்டீங்கன்னு சொன்னால் சைட் பக்கத்தாலேயோ அல்ல கீழ் பக்கத்தாலேயோ அல்ல மேல் பக்கத்தாலேயோ உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மாலையை கொழுவி கொள்ளலாம். என்ன உங்களுக்கு இப்போ இந்த பூமாலை கட்டுற முறை பிடிச்சிருக்கா? முதல் நான் கட்டினது இதழை வந்து மடித்து மடித்து வச்சது. இப்போ நான் கட்டுறது பாருங்கோ, ரோஜா இதழ்கள்ன்ற உள்பகுதியை வெளிப்புறமாக வச்சு கட்டுற முறை. இந்த பூமாலை மிக அழகாக இருந்தது. நான் கட்டி கொண்டு போக விழாக்கு வந்த எல்லாருமே எங்கே வாங்கினீங்கன்னு தான் முதல்ல கேட்டுச்சுனோம். இந்த மாலையை எங்கே ஆர்டர் பண்ணி வாங்கினீங்க, அழகாக இருக்குதுன்னு சொல்லி. அதோட உண்மையான பூ இதழ்களை வச்சு கட்டும் பொழுது தலையில வைக்க எங்களுக்கும் ஒரு நல்ல மகிழ்ச்சியை தரும், பார்வைக்கும் அழகா இருக்கும். பிளாஸ்டிக் பூவெல்லாம் தலையில வைக்கிறது எனக்கு ஒரு பிடிக்காத வேலை. மலர்கள் இல்லாத உலகத்துல நாங்கள் வாழையில மிக அழகான மலர்கள் எல்லாம் இருக்கிற இடத்துல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதோட பெண்கள் தலையில மலர்களை வைக்கிறது மிக அழகு. நிறைய பேர் அழகுக்காக பிளாஸ்டிக் பூவை வச்சு கொண்டு வருவினோம். இந்த பொய்யான வாழ்க்கைன்ற மாதிரி தான் பொய்யான மலர்களை தலையில வைக்கிறது. ஒரு முறை நான் விழாவுக்கு போயிருந்த போது வாசல்லையே மல்லிகை சரங்கள் அதிகமாக வச்சிருந்தவ அந்த விழாவுக்கு வார எல்லாரும் தலையில வைக்க சொல்லி. ஆனால் என்னோட வந்த ஒருவர் பிளாஸ்டிக் மல்லிகைப்பூவை தலையில வச்சுட்டு அந்த உண்மையான மல்லிகைப்பூவை தலையில வைக்க மாட்டேன்ட்டார். எதற்கென்று கேட்டா, இல்ல உண்மையான மல்லிகைப்பூ வாடிடும், பிளாஸ்டிக் வாடாதுண்டு. எனக்கு சரியான கவலையா இருந்தது. மலரெண்டால் வாடத்தான் செய்யும், ஆனால் அந்த உண்மையான மலரை வைக்கும் போது தோன்ற உணர்வு பிளாஸ்டிக் பூவில் இருக்காது. உண்மையான மல்லிகைப்பூவை தலையில வைக்கும் பொழுது அந்த பூவின் சரம் எங்களுடைய தோல்ல முட்டி அந்த வாசனையை தரும், தலைக்கு வாசனையை தரும். அது ஒரு இன்பமான ஒரு விடயமா இருக்கும். அதோட வந்து அந்த மல்லிகைப்பூவை வச்சு அஞ்சு நாள் கழிச்சு கூட நான் தலை குளிச்சு கூட அந்த மல்லிகைப்பூவின் வாசனை என்னுடைய கூந்தல்ல இருந்து போகாம இருந்ததை நான் பார்த்தேன், உணர்ந்தேன். ஆகவே உண்மையான மலர்களை வைக்கிறது மனதுக்கு மகிழ்ச்சி, உடலுக்கும் நல்ல, மன அமைதிக்கும் நல்லமென்று இந்த உளவியலே சொல்லுது. பெண்களே, நீங்கள் விருப்பப்பட்டால் இப்படியான மலர்களில் பூமாலைகள் கட்டி விழாக்களுக்கு வச்சு கொண்டு போங்க. நிச்சயமாக உங்களை பார்த்து ரசிக்காதவர்கள் இருக்க மாட்டார்கள். வணக்கம்.